Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டம் ரொம்ப நாளைக்கு அப்புறமா என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பூக்கள் பூத்துருக்குது, என்னென்ன செடிகளெல்லாம் காஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறத ஒரு குட்டி அப்டேட்டாக தான் பார்க்க போகிறோம். அப்புறம் மெயின்டெனன்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம வந்து பத்து மணி செடியை பாருங்கள். ஒரு மூணு நாலஞ்சு பூ பூத்துருக்காங்க. அப்புறம் நம்ம ஜெரிபரா வந்து பூ பூத்து வாடி போயிடுச்சு. அப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க டேசி, இந்த கலர் ரொம்ப சூப்பராக பூ பூத்துருக்காங்க. அப்புறமா இது வந்து இந்த ஒத்த வெரைட்டி, நிறைய களை செடிகளெல்லாம் நிறைய வளர்ந்து ரொம்ப மேக்க மாடி வந்து மெயின்டெனன்ஸே இல்லாமல் இருக்குது. ஸோ வந்து எல்லா களைச்செடியெல்லாம் எடுத்து மெயின்டைன் பண்ணி அடுத்து ஃபர்டிலைசர் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா அடுத்து அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா நம்ம மிளகாய் செடி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் நிறைய மிளகாய் பறித்தோம், ரெண்டாவதும் பறித்தோம். இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்பு செடி காஞ்சிரும் போல் இருந்துச்சு, பட் வந்து காயலை. அடுத்தது வந்து நமக்கு வந்து இன்னும் பூக்க ஸ்டார்ட் ஆகியிருக்குது. இன்னும் நமக்கு அடுத்தது இன்னும் ஒரு ஈல்டு தரும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு மிளகாவும் இருக்குது அங்கங்கே. அப்புறமா வந்து இது அந்த மெரூன் கலரு கட்டை ரோஸு பாருங்கள், சூப்பராக அழகாக வளர்ந்து நிற்குது. அடுத்தது இங்கேயுமே இதுலேயுமே சூப்பராக பூ பூத்து தான் நிற்கிது. அடுத்தது நம்ம வந்து நம்ம புது வரவு, இது வந்து தழுத்து தழைஞ்சு சூப்பராக வந்துட்டு, பட் வந்து நம்ம ஒயிட் கலர் வாங்கி வச்சுருந்தோம்ல, காஞ்சிடுச்சு. எப்படி காஞ்சதுன்னே தெரியல, காஞ்சிடுச்சு. அப்புறமா இது வந்து இந்த ஒத்த வெரைட்டி தான், இது சூப்பராக வந்திருக்குது. இது ஒரு இன்னொரு கலர் காஞ்சிடுச்சு. அப்புறமா இது அழகாக சூப்பராக வளர்ந்துருக்குது, இதுவுமே நல்லா வந்திருக்குது, புது வரவு தான். இதுக்கு முன்னாடி நான் மாடித்தோட்டத்தில் மலர் கண்காட்சின்னு சொல்லிட்டு இந்த லெமன் வைன் ஃப்ளவர்ஸை போட்டிருந்தேன். அப்போல்லாம் வந்து அது வந்து மொத்தமாக சேர்ந்து தான் பூ பூத்துருந்துச்சு, சேர்ந்தே பூத்துச்சு, சேர்ந்தே காய்ச்சுது. இப்போ என்னாச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஒரு மூணு நாலு டைம் வாட்டி பூ பூத்துச்சு. நான் வந்து காலையில் மாடியில் வந்து பார்த்துருக்க மாட்டேன். ஸோ வந்து என்னால் அதை வந்து கவர் பண்ண முடியலை. ஒரு நாலு பூ, அஞ்சு பூ, ஆறு பூ அந்த மாதிரி காய்ச்சி பூத்துருந்தது. பூத்ததெல்லாம் இங்கே பாருங்கள், காயாக மாறிடுச்சு. இன்னமும் இருக்குது பாருங்கள் காய். இதெல்லாம் இன்றைக்கி பூத்துருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக இருந்தேன்னா கூட நமக்கு வந்து இந்த காயை வந்து நமக்கு திரும்ப பார்த்துருக்க முடியாது. பக்கத்தில் வந்து இந்த டிஷ் இருக்குதா, அதோட கிட்ட போய் பேசும்போது வைப்ரேஷனாக ஒரு மாதிரி கேட்குது.
பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு தெரியுமா? ரொம்ப மணமாக சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் லெமன் வைன் பிளான்ட் வாங்கி வைங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பூக்கும் போது ரொம்ப ஒரு மனம், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அது கொஞ்ச நேரம் தான் இருக்கும் அந்த மனம், அதுக்கப்புறமா அந்த பூ வந்து சுருங்கிடும் சாயந்தரம் ஆனதுமே. அப்புறமா நம்ம இது வந்து நம்ம மல்பெரி பிளான்ட்டு, லாங் மல்பெரி, அது வந்து நல்லா பெரிய செடியாக வளர்ந்துடுச்சு. நம்ம இனி தோட்டத்தில் எடுத்து வைக்க வேண்டியது தான். காற்றுக்கு வந்து சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துட்டுருக்குது. அப்புறமா இது வந்து நம்ம புதுசாக வாங்கி வச்ச செடி. இதில் வந்து கா பிஞ்சு ஒரு ரெண்டோ மூணு பிஞ்சு இருந்துச்சு, ஆனால் கொட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம ஜாதிக்காய் செடி, ஜாதிக்காய் செடி நல்லா சூப்பராக தழைஞ்சு சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இதுவுமே எடுத்து நம்ம வந்து தோட்டத்தில் வச்சிடலாம். இது வந்து இன்னொரு லாங் மல்பெரி பிளான்ட்டு. இது வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்குது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து தோட்டத்தில் வச்சிடலாம். காய் எதுவுமே இல்லை. அப்புறம் நம்ம வந்து தோட்டக்கலை பண்ணையில் வாங்கின அத்தி செடி இங்கே பாருங்கள், அத்திக்காய் வச்சுருக்குது. அப்புறம் நம்ம காந்தாரி மிளகு, அப்புறம் நம்ம வந்து டேபிள் ஆரஞ்சு வந்து அடுத்த ஸ்டெப் ஒரு ஈல்டு நான் வந்து பழம் பறித்தேன். எப்போன்னா இது ஐப்பசி அன்னாபிஷேகத்துக்கு பௌர்ணமிக்கு சிவன் கோயிலுக்கு மாலை கட்டுறதுக்கு பறிச்சிருந்தேன். ரொம்ப நிறைய வரல, ஒரு இருபது பழம் போல் கிடச்சிருந்துச்சு. எனக்கு அவசரத்தில் பறிச்சனால காமிக்க முடியலை. இங்கே பாருங்கள், இது இன்னொரு இது வந்து அதே மிளகாயெல்லாம் வச்ச டைமில் வச்சது தான். இந்த நாற்றை எடுத்து நான் வந்து இதில் ரீபாட் பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆகி தான் ரீபாட் பண்ணேன். அப்புறமா நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டு நிறைய பூ பூத்தாங்க, நிறைய காய் காய்ச்சாங்க. மழையில எல்லாம் கொட்டி கொட்டி போயிடுச்சு. ஃபைனலி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காய் இருக்குது. இதில் எல்லாம் எத்தனை காய் நமக்கு கிடைக்கும் இந்த மாதிரி எல்லாம் தெரியலை, பார்க்கல. இங்கே பாருங்க, இதை பழுக்கவே இல்லை, காயாக இருக்கும்போதே வாடல் மாதிரி விழுகுது. இங்கே பாருங்க, நிறைய இருக்குது காய், இந்தா இருக்குது. அடுத்து பூவுமே வருது. இனிமேல் நான் வந்து இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை எடுத்து தரையில் வைக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு கிடைக்காது நமக்கு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி தரையில் வச்சா இன்னும் நிறைய காய்க்கும்னு ஆசைப்பட்டு வச்சேன். ஆனால் செடி தான் க்ரோத் வந்து செமையாக வளருதே ஒளி. இங்கே பாருங்கள், இப்படி தொட்டதுமே விழுது. அது வந்து வாடல் மாதிரி இருந்திருக்குது. அடுத்து இங்கே பாருங்க, அப்படி வரிசையாக லைனாக இருக்காங்க பாருங்க. பார்க்கலாம் எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம அத்தி செடியில் வந்து நிறைய களை எல்லாம் விட்டு சூப்பராக வந்திருக்குது. ஆனால் நமக்கு வந்து அத்திப்பழம் எதுவுமே கிடைக்கிறதே இல்லை, ஏன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு பூச்சி வந்து சாப்பிட்டுட்டு, பூச்சியாக பறவையான்னு தெரியல, சாப்பிட்டுட்டு போயிடுது.
அப்புறம் இங்கேயும் பாருங்க, நிறைய அத்திகாய் வரிசையாக வைக்கிது. ஆனால் நம்மளால் பழம் மட்டும்தான் பறிக்கவே முடியல. அப்புறம் நம்ம செடி செடி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பூ பூத்து நிறைய பழம் பறித்தோம். இப்போ வந்து அடுத்த ஸ்டேஜ் சூப்பராக மொட்டு வச்சு பூ வச்சுருக்காங்க அழகழகாட்டு. அப்புறமா நம்ம முல்லை செடி வானத்தை தொட்டவங்களை என்னால் முறிக்க முடியலை. ஏன்னா வந்து நான் வந்து அந்த கிளையை முறித்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்து தழுக்க ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் எதுவுமே பண்ண முடியலை. இதில் வந்து ஒரு கொஞ்சமாக மொட்டு இருக்குது. அப்புறம் ஜெவந்தி எல்லாமே என்ன பிரச்சனைன்னு தெரில, இந்த மாதிரி வந்து அப்படியே காஞ்சிட்டு போயிட்டுருக்குது. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லிட்டு நிறைய காஞ்சிடுச்சு. ஆனால் வந்து புதுசாக இந்த ஒரு கலர் ஜெவந்தி வந்து பூ பூத்துருக்காங்க பாருங்க, க்யூட்டாக அழகாக பூத்துருக்குது. என்ன சொல்கிறது, அழகாக பூவும் பூத்துருக்காங்க, நிறைய பேர் காயவும் செஞ்சுருக்காங்க. அப்புறமா நம்ம புதுசாக வாங்கி வச்ச ஜெவந்தி தான் காஞ்சிடுச்சு. இது நல்லா தான் இருந்துச்சு, பூவெல்லாம் பறிச்சிருந்தோம். ஆனால் இப்போ ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இதுவுமே காஞ்சிடுச்சு. இந்த சின்ன தொட்டியில் வச்சுருந்தது எல்லாமே காஞ்சிடுச்சு. எதுனாலேயும் தெரில, நான் வந்து கேர் பண்ணாததுனாலையா என்னன்னே தெரில. அப்புறம் வந்து இது எல்லோ டாலியா பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. அப்புறம் புதினா சின்னதாக குச்சி நட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், ஜெவந்தி வந்து எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்கள், சூப்பராக மொட்டு வச்சுருக்குது. ஆனால் பூவை பாருங்கள், ஏதோ போல் இருக்குது. இது வந்து நம்ம பிங்க் கலர் நிறைய பூ பறித்த செடி தான். கார்டனு ஏதோ மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, மொட்டு வந்து இது வந்து பச்சையாக தான் இருக்குது. அங்கங்கே தழுக்கவும் செய்யுது செடி. ஆனால் என்னன்னு தெரில, இது வரைக்கும் பூ பூக்கவே இல்லை. இதையெல்லாம் பார்த்தாச்சுனாலே எப்படியோ மாதிரி இருக்குது. அப்புறமா இது வந்து என்ன கலர்னே தெரியாது, இன்னும் பூக்கவே இல்லை, காஞ்சிருச்சு செடி. இதெல்லாம் வந்து பிடுங்கி வீச வேண்டியது தான். ஏன்னா வந்து எதுவுமே யூஸ் இல்லை நமக்கு. இங்கே பாருங்க, இதுவுமே சூப்பராக நிறைய மொட்டு வச்சுருந்தது. ஜ ஜெவந்திக்கெல்லாம் வந்து ஏதோ பெரிய கம்பேர் மாதிரி தான். எல்லாமே ரொம்ப மோசமான நிலையில இருக்குது. பார்க்கலாம் எப்படி ரெக்கவர் பண்ண முடியுதா இல்லை எல்லாம் பிடுங்கி தள்ள வேண்டியது தானான்ட்டு தெரில. எதாக இருந்தாலும் நான் அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து நம்ம புதுசாக ஜெவந்தி வாங்கி வச்சுருந்தோம்ல, மெரூன் கலரு, அது ரெண்டுமே போயிடுச்சு. இது நான் வேற ஒரு ஜெவந்தி நாற்று வச்சு விட்டுருக்கேன். அப்புறமா நம்ம டேசி வந்து இங்கே நம்ம நிறைய வச்சு விட்டுருந்தோம்ல, இதெல்லாமே வரிசை எல்லாமே மொட்டு வச்சுருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு செடியில் பூவும் பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், குட்டி பவுல் தான், அழகாக பூ பூத்துருக்காங்க. அடுத்தது இன்னும் மொட்டெல்லாம் வச்சுருக்குது.
இந்த கலர் டேசி வந்து நான் வந்து பிளான்ட் வந்து இந்த கவரில் போட்டிருக்கேன். ஆனால் வந்து ஒயிட் கலரும் இருக்கும், இந்த பிங்க் கலரும் இருக்கும். மிக்சிங்கில் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், வச்சு விட்ருக்கேன். எல்லாமே பிளான்ட் எல்லாம் ஓரளவுக்கு க்ரோத் நல்லா வளர ஸ்டார்ட் ஆகியாச்சு. இந்த ஒரு செடியில் மட்டுமே வந்தாச்சு. அது பூத்துடுச்சுன்னா நான் எனக்கு வந்து கலர் தெரியும். ஸோ வந்து பூத்ததுக்கப்புறம் கலர் தெரிஞ்சதுக்கப்புறம் சேல்ஸ்க்கு போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா இந்த மெரூன் கலரு இதுவுமே என்ன பூ பூத்துருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பிளான்ஸ் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு கேட்டவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்டேட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். அப்புறமா வந்து இது வந்து சுகர் துளசி, இது ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. நான் இது சேல்ஸுக்குன்னு எடுத்து வச்சது தான். பூவெல்லாம் பூத்து நல்லா பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து விக்ஸ் துளசி. நம்ம வந்து சளி, இருமல், காய்ச்சல் எல்லாம் இருக்கு வந்து நம்ம ஆவி பிடிக்கிறதுக்கு எல்லாமே நம்ம வந்து இதை வந்து கிள்ளி போட்டு தண்ணி கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சாச்சுன்னா விக்ஸை போட்டு எப்படி ஆவி பிடிச்சா இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சுகருக்கு பதிலாக இந்த லீஃபை கிள்ளி போட்டு டீ போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். பட் வந்து நான் சும்மா நார்மலாகவே பறித்து சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். ஒரு சிலவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கல. கட்டர் ரோஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா துளுத்துடுச்சு. அப்புறமா வந்து நான் செடி அவரை வந்து முளைக்க போட்டிருந்தேன். முளைச்சதையுமே எனக்கு நடுறதுக்கு எந்த ஒரு க்ரோ பேக் இந்த மாதிரி எதுவுமே இல்லாததுனால நான் இப்படி எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா பிங்க் கலர் ஜம்மந்தி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க முன்னாடியே. முன்னாடியே கேட்டிருந்தவங்க வெளியூரில் இருக்கிறவங்க வந்து அந்த காண்டாக்ட் நம்பருக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணுங்க. ஸோ நான் வந்து காண்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சென்ட் பண்ணுறேன். அவங்க வந்து காண்டாக்ட் நம்பர் வித் வந்து அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து கொரியர் போடலாம். பட் வந்து பிளான்ட் கம்மியாக தான் இருக்குது. ஆல்ரெடி ஃபஸ்ட்டாக கேட்டவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுது அப்படிங்கிறதெல்லாம். இவ்வளோ பிளான்ட்டுன்னு தான் இருக்குது. அப்புறமா சேல்ஸுக்கு இந்த பிளான்ட்டுமே அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இது இது ஒரு ஒரு பிளான்ட் இவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு மூணு செடி இருக்குது. அப்புறமா நம்ம தோட்டத்தில் வந்து வெள்ளரிக்காய் இப்போவும் காய்ச்சிட்டு தான் இருக்குது. அப்புறமா இங்கே பாருங்க வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்குது. அடுத்து இன்னும் அங்கங்கே இருந்துச்சு. அப்புறம் டேசி வந்து இன்னமும் இருக்குது. இதுவுமே எனக்கு வந்து கலர் ஞாபகத்தில் இல்லை. நாலு செடி இருக்குது, பார்க்கலாம். பூ பூத்துடுச்சுன்னா நான் வந்து எனக்கு கலர் தெரிஞ்சிடும். கலர் தெரிஞ்சால் கண்டிப்பாக கொடுத்துர்லாம். அப்புறம் எல்லோ கலர் கோல்டன் டாலியா கேட்டிருந்தாங்க. வந்து இப்போ ஒரு ரெண்டு பிளான்ட் தான் பெரிய பிளான்ட்டாக கொடுக்குற லெவலில் இருக்குது. வேறு நிறைய வச்சு இதில் எல்லாமே காஞ்சிடுச்சு, என்னால் கவனிக்க முடியாமல்.
அப்புறம் நம்ம டாலியா எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த பாட்டில் இந்த மாதிரி இருக்குது, இந்த பாட்டில் இந்த டாலியாவே காணும். அப்படி அங்கங்கேயே ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்குது டாலியாவுமே. பாருங்க, இது வந்து அந்த வயலட் கலர் வந்து ஒரு பூ பூத்தது நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த மொட்டை எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் ஜெவந்தி செடி எல்லாமே கொஞ்சம் எல்லாமே டல்லாக தான் இருக்காங்க. நிறைய புல் அப்படி இப்படி எல்லாரும் இருக்கிறாங்க. காஷ்மீரி ரோஸு சூப்பராக பூ பூத்துருக்குது. அப்புறமா நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து ஒரு வெயில் ரொம்ப அடிக்கிறனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இது வந்து நான் கந்த சஷ்டி விரதம் இருந்தேன்ல, விரதம் இருந்தேன். எங்கள் ஊர் கோயிலில் வந்து சூரசம்காரம் நடந்துச்சு. சூரசம்காரம் நடந்ததுக்கப்புறம் சூரனை கொன்னதுக்கப்புறம் ஒரு பாதி மயிலாகவும் ஒரு பாதி சேவலாகவும் மாறும். அப்போ அதுக்கு வந்து ஒரு சேவல் வந்து பறக்க விட்டாங்க. பறக்க விட்ட சேவல் வந்து எனக்கு மேலே அப்படியே அடித்து பக்கத்தில் ஒரு குட்டி பாப்பாவுக்கு மேலே வந்து சிறகு அடிச்சுது. சிறகு அடிச்சுட்டு பக்கத்தில் இன்னொருத்தவங்களுக்கு மேலே வந்து கை அடித்து அப்படியே கீழே விழுந்துச்சு. அப்புறம் அப்படியே எடுத்து எங்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த சேவலை வந்து ஏலம் கொடு ஏலம் போட்டாங்க. ஸோ வந்து அதில் நாங்கள் வந்து இந்த சேவலை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து இப்போ இந்த ஒரு கோழி இந்த இந்த ஒரு சேவலம் தான் இருக்குது. நான் இதுக்கு வந்து சிங்கார வேலன்னு பேர் வச்சுருக்கேன். இனி வந்து வேறையும் கொஞ்சம் கோழி வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கா, இல்லை இந்த கோழி வளர்க்குறதுனால உங்களுக்கு வேறு எதுவும் விஷயங்கள் தெரியுமா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இந்த பச்சை மிளகா செடியில் வந்து நிறைய பச்சை மிளகா காய்ச்சிருக்குது. அப்புறமா இந்த பிச்சி செடிக்கு மூட்டில் வந்து தானே வந்து வெண்டைக்காய் செடி முளைச்சிருக்குது. இந்த சாணி உரம் போட்டதுலேருந்து முளைச்சது. அதுக்கப்புறமா வந்து துளசி செடி, இன்னொரு பச்சை மிளகா செடி, இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக நின்றுருக்காங்க. நான் வந்து மாடி வந்து அடுத்து ரெக்கவர் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த அப்டேட்டாக கொடுக்குறேன். அப்புறமா நம்ம புதுசாக வாங்கி வச்சுருக்க அத்தி செடியுமே சூப்பராக இந்த தழைஞ்சி வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், பச்சை மிளகா சூப்பராக நிறைய காய்ச்சிருக்குது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். ஹாப்பி கார்டனிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் எங்களுக்கும் ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வந்து கார்டன் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த அப்டேட் கொடுக்குறேன். பாய்.